இன்றைக்கி நம்ம கொடுக்கப்பட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா நவாம்சம். இப்போ நவாம்சங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நவாம்சம் யாருக்கா தெரியாதா? இல்லை நவாம்சம் கட்டம் பார்த்துருக்கிறீங்களா? ராசி கட்டம் மாதிரியே இருக்கும், 12 கட்டம் இருக்கும். இதே மாதிரி பக்கத்தில் ஒன்று தனியாக இருக்கும், அதுதான் நவாம்ச கட்டம். இந்த நவாம்ச கட்டத்தை நிறைய நம்ம வந்து பயன் எடுக்கிறதுக்கு தெரியறது இல்லைங்கிற ஒரு விஷயம், அதை கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். ராசி கட்டத்தை பார்த்துட்டே நேரடியாக பலன் சொல்லிட்டு போயிடலாம். இன்றைக்கி சாரமே நாங்கள் பார்க்க மாட்டோம். வெறும் ராசி கட்டத்தை வச்சுட்டே கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு செந்தில் ஐயெல்லாம் கோச்சார கிரகத்தை வச்சு நவுத்திடுறார். அதையே வச்சு 12 பாகத்தையும் ஓட்டி வர்ற கிளைண்ட் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அவன் பேச விடாமல் நம்ம பேசி அவர் கிளம்பி விட்டுருவார். அதுதான் விரும்புகிறாங்க. அப்புறம் வேறு வழி இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் நவாம்சம் பார்க்குறது, வர்க்க சக்கரம் பார்த்துட்டு இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா உமாமா திடீர்னு சொன்னாங்க, தர்மகர்மாதி யோகத்தெல்லாம் கொஞ்சம் சொன்னாங்க ஏதோ ஒன்று. ஆனால் நம்மளுக்கு வந்த அமைப்பு தர்மகர்மாதி யோகத்து மாதிரி தான் அமைப்பு. 9வது கொடுத்தா தசாம்சம், 10வது கொடுத்தா நவாம்சம். அப்படியே மாற்றி மாற்றி அந்த தர்மகர்மாதி யோகத்திலேயே தான் வரும், வேறு வழி இல்லை. சரி, இந்த நவாம்சத்தில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பொதுவாக எல்லாத்தையும் தெரியும், 9ஆக பிரிக்கக்கூடியது. ஒரு ராசியை 9 பகுதியாக பிரிப்பது. அப்போ 9 பகுதியாக பிரிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் தானே நம்ம நவாம்சம் பிரிக்கிறோம். ஓகே, இதில் வந்து ஒரு ராசிக்கு 9 பாதங்கள் எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். இது என்னத்துக்கு நம்ம பார்க்கறோம்னா உள்ளார்ந்த நிலை அப்படிங்கிறது தான் நவாம்ச நிலை. இப்போ ராசிங்கிறது மேலோட்டமாக இருக்கக்கூடியது, நவாம்சங்கிறது ஒரு ஜாதனுடைய உள்ளார்ந்த நிலை. அவன் தான தர்மம் செய்வானா, ஒழுக்கமானவனா, எப்படி நியாயமாக நடந்துக்குவானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நவாம்ச கட்டம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். இதில் 9 பாதங்கள் இருக்குது. அதில் எல்லாத்தையும் தெரியும். ஒரு சில விஷயங்களை மட்டும் கொடுக்குறேன், தெரிஞ்சவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கலாம். ஏன்னா என்னங்க தெரிஞ்சதே சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. தெரியாதவங்க பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? இப்போ அதில் ராசியில் 9 பாதங்கள் இருக்குல்ல, அதை 3 பகுதியாக பிரிக்கிறோம். தேவகுணம், மனித குணம், ராட்சச குணம் அப்படிங்கிற 3 குணங்களுக்குள்ள அந்த பாதங்களை பிரிக்கிறாங்க. 1வது பாதம், 4ஆம் பாதம், 7ஆம் பாதம். இந்த 3 பாதமும் தெய்வ குணமுள்ள பாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் 2, 5, 8 இந்த 3 பாதங்களும் மனித குணமுள்ள பாதங்கள். மீதி எத்தனை இருக்குது? 3, 6, 9. இது ராட்சச குணமுள்ள பாதம். இப்போ ஜென்ம ராசி எத்தனையாவது பாதத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து 1வது பாதத்துலேயோ 4ஆம் பாதத்துலேயோ 7ஆம் பாதத்துலேயோ இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தெய்வ குணங்கள் முழுமையாக இருக்கக்கூடியவங்க, நியாயதர்மமாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி நின்று செய்வாங்க. கொஞ்சம் குணங்கள் நல்ல குணங்களாக இருக்கும், எதையுமே நல்ல குணங்களாக நல்ல தன்மையோடு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த 2, 5, 8 இந்த பாதங்களில் பிறக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மனித குணம் கொண்டதாக இருக்கும். தன்னுடைய தேவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதன் பிறகு தான் பொது காரியங்களில் ஈடுபடுவாங்க.
சுயநலத்திலேயே பொதுநலம் கலந்துள்ளதுங்க மாதிரி பொதுநலத்தில் சுயநலம் பார்க்குறது தான் மனித குணம். ஓகேங்களா? செய்வதில் அவங்களுக்கு என்ன தேவைப்படும், அவங்களுக்கு தேவைக்கு மீறி தான் தான தர்மங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகும். ஆனால் அந்த ராட்சச குணம்ங்கிறது ரொம்ப மோசம். தான் வாழணும் அப்படின்னா பிறரை கெடுக்குனாலும் பரவாயில்ல, ஒரு உயிர் அழிந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் என்னுடைய உயிரை நான் வைத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவைங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே தான் அவங்களுடைய தேடல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வேற என்ன பார்க்கலான்னா தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ 1ஆம் பாதம் என்பது தர்ம சிந்தனையை சொல்லக்கூடிய பாதம், 2ஆம் பாதம் அர்த்த சிந்தனையை சொல்லக்கூடிய பாதம், மூன்றாவது காம திரிகோணத்துக்குள்ளே போகும், 4ங்கிறது மோட்சம். அப்போ சந்திரன் நிற்கக்கூடிய அந்த ராசியிலே அந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறார்? ஒவ்வொரு நட்சத்திரத்தும் 4 பாதங்கள். 1ஆம் பாதம் தர்ம சிந்தனை, அதாவது நெருப்பு ராசிகளுக்குள்ள நவாம்ச கட்டத்தில் அமரும். இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துலாம். நெருப்பு, நிலம், காற்று, நீர், அது 4 பாதத்துக்குள்ளே அடங்கிறது இல்லை. இதே மாதிரி தான். அப்போ அவங்களுடைய தர்ம சிந்தனை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற விஷயம். மேசம், சிம்மம், தனுசுக்குள்ள சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு தர்ம சிந்தனை நிச்சயமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ராசியில் எங்கே இருக்கோ அதான் நவாம்சம் குறிக்க போகிறோம்ல. அப்போ 1ஆம் பாதத்தில் இருந்தால் தான் மேசம், சிம்மம், தனுசுல அமரும். இப்போ 2ஆம் பாதத்தில் இருக்கவங்க எப்பொழுதுமே பொருள் சிந்தனையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்பயுமே பொருள் சேர்த்தணும், தனக்கு தேவை என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்துக்காக பொருள் பொருள் பணம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன்லேயே அவங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயே தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்பயுமே மனம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காம திரிகோணம் சொல்லக்கூடியது மிதுனம், துலா, கும்பம், இந்த ராசிகளை கிரகம் இருந்தால் கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த காம திரிகோண ராசிகளை கிரகங்கள் இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும், திருமணம் சீக்கிரம் நடந்துடும். கணவன் மனைவி அந்யோன்யங்கள் சுகங்கள் கிடைக்குமானா காமத்திரிகோண ராசிகளில் கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்யோன்யங்கள் நன்றாகவே இருக்கும், தாம்பத்தியங்களை எந்த ஒரு பாதிப்புகளும் வராது. அதே மாதிரி மோட்ச திரிகோணம் சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம், இதில் கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மோட்சம் சார்ந்த விஷயங்கள், அடுத்தவங்களுக்காக எல்லாமே இறங்கி இறங்கி போகக்கூடிய தன்மைகள், தன்னுடைய ஆன்மாவுக்காக மோட்சத்தை நோக்கி கூட சொல்லக்கூடிய தன்மைகளாகத்தான் இருக்கும். இதை தான் அவங்களுடைய குணங்களை நவாம்சத்தில் பிரிக்கிறாங்க. அடுத்து நம்ம என்ன வேறு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து காலையிலேருந்து கண்டாந்த நட்சத்திரங்கள் ஐயா நடத்தினார், அப்புறம் புஷ்கராம்சம்லாம் நடத்த போகிறாங்க. அப்படின்னு நிறைய விஷயங்களை நட்சத்திரங்களை பற்றியே நிறையா பேசியாச்சு. அப்போ இதில் நவாம்சம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வர்க்கோத்தம பாதம் அப்படிங்கிறது இருக்குது. புஷ்கர நவாம்சம் எப்படி இருக்கிறதோ அதே போல் விஷ நவாம்சம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். விஷ நவாம்சத்தில் அமர்ந்தக்கூடிய கிரகத்தின் தசாபுத்திகள் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது நான் உதாரணம். ஏன்னா இது ஐயாவுக்கு நல்லா தெரியும். அப்படிங்கும்போது விஷ நவாம்சத்தில் ஒரு கிரகம் இருக்குது, நம்மளுக்கு நிறைய சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் விஷ நவாம்ச நட்சத்திரம் பார்த்து தெரியுமில்ல எல்லாத்துக்கும்?
எல்லாம் முதலை முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஓகே. இப்போ விஷ நவாம்சம் அப்படின்னா அஸ்வினி, மூலம், பூரம் இந்த நட்சத்திரத்தின் 1வது பாதம். அஸ்வினி, மூலம், பூரம் இவற்றின் 1வது பாதங்கள். சூரியனுடைய கிருத்திகை, உத்திரம், செவ்வாயின் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தின் 2ஆம் பாதம். அஸ்வினி, மூலம், பூரம் 1ஆம் பாதம். கிருத்திகை, உத்திரம், அவிட்டம் இவற்றின் 2ஆம் பாதம். ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இவற்றின் 3ஆம் பாதம். புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவற்றின் 4ஆம் பாதம். இது எல்லாமே விஷ நவாம்சம் அல்லது பூஞ்ச பாதம் சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி 1ஆம் பாதம் வரும், இது வந்து வர்க்கோத்தம பாதம். பூர்வ நட்சத்திரம் வரும், அதுவும் 1ஆம் பாதம் வரும், அது வர்க்கோத்தம பாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இது எல்லாமே எடுத்தாலும் சதயம் 3ஆம் பாதமும் விஷ நவாம்ச பாதம் தான் இருக்கும், அதுவும் வர்க்கோத்தம பாதமாக இருக்கும். அதே மாதிரி ரேவதி 4ஆம் பாதம், அதுவும் வர்க்கோத்தம பாதம் தான், ஆனால் விஷ நவாம்சத்துக்குள்ளே போயிடும். நம்ம என்ன சொல்லுவோம், வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் வலிமையாக வேலை செய்யும். வலிமையாக வேலை செய்யினா அது புஷ்கர நவாம்சத்தோடு தொடர்பு இருக்கும் பொழுது யோக பலனை தருகிறது. விஷ நவாம்சத்தோடு தொடர்பு வரும்போது கடுமையான பாதிப்பை ஜாதகருக்கு தருகிறது. ஓகேங்களா? வர்க்கோத்தமம் ஆயிருக்குன்னு ஒரு கணக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அது புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறதா அல்லது விஷ நவாம்சத்தில் இருக்கிறதாங்கிற விஷயத்த நம்ம கவனித்து பலன் சொல்லணும். ஓகேங்களா? இந்த விஷயத்தில் பார்த்துக்கணும். இந்த வர்க்கோத்தம் பாதம் தெரியுமில்ல? சரராசியில் 1வது பாதம், சிரராசியில் 5ஆம் பாதம், உபயராசியில் 9ஆம் பாதம். இதுதான் வர்க்கோத்தம் பாதங்கள். ஓகேங்களா? இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம் அதில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா நவாம்சத்தில் பொறுத்த வரைக்கும் 64ஆம் பாதம். இது கலைஞான பாதம், மாரக பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 22ஆம் திரேகானத்தோடு மிங்கிளாகக்கூடிய பாதம். எப்பயுமே 22ஆம் திரேகானங்கிறது மரண பாதம் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த 64ஆம் பாதங்கிறதும் 8வது ராசியில் தான் வரும். ஓகேங்களா? அந்த 8வது ராசியில் தான் இது வரும். இது சஷ்டாஷ்டக தோஷத்தில் முதன்மையாக இந்த 64ஆம் பாதம் இருக்குதாங்கிறத மட்டும் பார்க்கணும். ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் 6 8 இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் 64ஆம் பாதத்தில் இருக்குதா அப்படின்னு பார்த்தா தான் அது முழுமையான சஷ்டாஷ்டகமாக எடுத்துக்கிறோம். இன்னைக்கு எல்லாமே நம்ம பாவக மாறுதல் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ பாவக மாறுதல்னா 64 இருந்தால் மட்டும்தான் 6 8, 63 62 இருந்தால் அது 6 8 இல்லை. அது சஷ்டாஷ்டக தோஷத்தில் அந்த கிரகங்கள் இல்லை. நம்ம ராசி கிரகத்தில் பார்த்தா 6 8 இருக்கலாம், ஆனால் பெரிய அளவு பாதிப்பு தராது. குறிப்பாக ஒரு கிரகத்திற்கு இந்த நட்சத்திரத்துக்கு மற்றொரு கிரகத்தின் இந்த நட்சத்திர பாதம் 64ஆம் பாதமாக இருந்தால் மட்டும்தான் கடுமையான தோஷத்தை கொடுக்கிறது. இந்த 64ஆம் பாத நட்சத்திராதிபதிங்கிறது ரொம்ப கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும். இதை வச்சு நம்ம ஆறுல நிர்ணயம் கூட பண்ண முடியும். என்ன அப்படின்னா, இப்போ ராசி ஜென்ம நட்சத்திரத்தின் அதிபதி இருப்பார் இல்லைங்களா? ஜென்ம ராசி அதிபதி இருக்கலாம். அதே மாதிரி 66வது நட்சத்திர பாதத்தின் அதிபதி இருப்பார். இவர் இருவருமே நட்பு கிரகங்களாக இருந்தால் ஆயுள் வளம் உண்டு.
ரெண்டுமே சமகிரகங்களாக இருந்தாலும் மத்தியமாக ஆயுள் உண்டு. இருவரும் பகை கிரகங்களாக இருந்தாலும் ஆயுள் குற்றம் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கணும். அப்போ ஆயுள் பலத்தை நவாம்சம் வச்சு நிர்ணயம் பண்ண முடியும். அதற்கு மேற்கொண்டு 8ஆம் பாவம் 3ஆம் பாவம் இது எல்லாத்தையும் நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்கா? 64ஆம் பாதம் கண்டுபிடிக்கிறது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும், அதில் ஒரு விஷயம் இல்லை. அதே மாதிரி தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஜென்ம லக்னத்திற்கும் பார்க்கலாம், தசாநாதனுக்கும் பார்க்கலாம், ராசிக்கும் பார்க்கலாம். இந்த ராசிக்கு 64வது பாதத்தில் கோச்சாரத்தில் தசாநாதன் வந்தாலும் சரி, அந்த சமயத்தில் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ அவர் துலா லக்னத்துக்கு 8ல் குரு வரும் காலம் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் குரு கெடுத்திருப்பார் அப்படின்னா லக்னத்துக்கு 64ஆம் பாதத்தில் குரு வந்திருக்கிறாரா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும் அந்த இடத்துல. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு வருதார் அப்படின்னா அஷ்டம குருனாலும் 64ஆம் பாதத்தில் வரும்போது கடுமையான பாதிப்புகளை தருகிறது அப்படிங்கிறதும் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி திருமணம் நல்லா இருக்குமா, உடனே திருமணம் ஆகுமா ஆவாதா அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் நவாம்சத்தெல்லாம் எடுத்து பார்க்கலாம். நவாம்ச லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி அல்லது நவாம்ச லக்னாதிபதி, நவாம்ச லக்னாதிபதி முதல்ல எடுத்துக்குவோம். நவாம்ச லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த லக்னாதிபதி ஜென்ம ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு கேந்திரம் ஏறி இருந்தால் ஜாதகனுக்கு இளமையிலே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ பையனை கேட்பாங்க, எனக்கு பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகுமா அல்லது வயசில் நேரமா கொஞ்சம் காலம் தாழ்ந்து கல்யாணம் ஆகக்கூடிய ஜாதகமா அப்படின்னு பார்த்தோம்னா கட்டத்தை பார்த்தவொடனே நம்ம சொல்ல முடியும். நவாம்ச லக்னாதிபதி யார் வேணால் இருக்கலாம். அவர் ராசி கட்டத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருப்பார்ல, அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருந்தார்னா ஜாதகர் இளமை திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். திரிகோணம் ஏறி இருந்தால் சரியான வயதில் பருவத்தில் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சப்போஸ் அவர் 6, 8, 12 மறைஞ்சிருந்து பாவகிரகத்தோடு இருந்தால் கடுமையான காலதாமதமாகும் அப்படிங்கிறது பார்த்துக்கணும். இன்னும் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னா ஐயா அடிக்கடி அந்த ரூல் சொல்லுவார். நவாம்ச லக்னத்திலேயோ 2ஆம் இடத்துலையோ கிரகங்கள் இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் உண்டு. நவாம்ச லக்னத்திலேயோ நவாம்ச லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற விஷயத்துக்கு நம்ம போயிடணும். அதே மாதிரி ஜென்ம லக்ன ராசியுடைய லக்னத்திற்கும் நவாம்ச லக்னத்திற்கும் 6, 8 6ஆவது இடத்தாவோ அல்லது 8ஆம் இடமாவோ 12ஆம் இடமாவோ வந்தாலோ திருமணத்தில் சில பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்குது. 6ஆம் இடம் வந்தால் என்னன்னா ஜென்ம லக்னத்திற்கு நவாம்ச லக்னம் 6ல் வந்தால் மனைவிக்கு நோய், கண்டம், வழக்குகள் இது எல்லாத்தையும் கொடுக்குது. அந்த சமயத்தில் திருமணம் நடக்கும்போது பிரிவினைகளை கொடுக்கிறது, விவாகரத்துகளை கொடுக்கிறது, அல்லதுக்கு ஏதேனும் ஒரு நோய் பாதிப்புகளை அந்த பெண்ணுக்கு கொடுக்கிறது. அது 8ஆம் இடமாக வந்தால் விபத்து, அறுவை சிகிச்சை, கண்டங்கள், ஆப்ரேஷன் இதெல்லாம் நிறைய அந்த பொண்ணுக்கு கொடுக்குது. பிரிவினைக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்குது. அதே மாதிரி நவாம்ச லக்னம் ஜென்ம லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது விவாகரத்து, பிரிவினை, அல்லது கணவன் மனைவிக்குள் பிரிவினை. இது பிரிவினைங்கிறது நல்ல பிரிவினையாக இருக்கலாம். ஒன்று வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஜாதகமாக இருந்தால் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, பிரிஞ்சு தான் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்குள்ள பிரிவினை இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. பிரிவினை இல்லை என்றால் கட்டாயம் அவங்களுக்குள் கணவன் மனைவிக்குள் பிரிவினை வருகிறது அப்படி சொல்லுவோம். அதே மாதிரி மூணாம் இடங்கிறது தன்னுடைய முயற்சியாலே அழிவை செய்யக்கூடிய தன்மை, சுய முயற்சியாலே அழிவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை தான் மூணாம் இடம். 8க்கு 8ஆம் இடம். ஓகேங்களா? 8ஆம் இடங்கிறது கண்டங்கள். அதுக்கு 8க்கு 8ஆம் இடங்கிறது தன்னுடைய முயற்சியாலே செய்யக்கூடிய பிரச்சனைகள். அந்த நவாம்சில் இருக்கிறது 3ல் ஒரு கிரகம் வந்து திசை நடத்தினா தன்னுடைய முயற்சியாலேயே தன்னுடைய எண்ணத்தினாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா பிரிவினை கொடுக்கக்கூடிய தன்மைகள் வரும். கருத்து வேறுபாடு அந்த காலத்தில் தான் வரும். ஒரு திசை நடக்குது, நவாம்சில் இருக்கிறது 3ல் அமர்ந்த கிரகத்தின் திசை நடக்குதா அல்லது மூணாவது திசை நடக்குதாங்கிறது பாருங்கள். அந்த காலகட்டங்களில் திருமண ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பது சிறப்பு. இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி காலப்பகை திசை அப்படிங்கிறது முக்கியமாக சொன்னாங்க. அந்த காலப்பகை திசையை ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. திருமண காலத்தில் வரும்பொழுது அந்த காலப்பகை திசைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். காலத்தை தள்ளி போகிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா பல நிலையில் செலவு பண்ணுறோம், எவ்வளோ சந்தோஷமாக இருப்பான். திருமணங்கள் பிரச்சனைக்குரியதாக மாறும்போது கடுமையாக சங்கடமாயிரும். ஆனால் அந்த காலப்பகை திசையை பற்றி வந்தால் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் தள்ளி போடுவதால் தப்பு இல்லை. இந்த குரு திசை புதன் பற்றி ரொம்ப நல்லா வேலை செய்யும். எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த குரு திசை புதன் பற்றி கெடுக்கக்கூடியது. அது காலப்பகைக்குள்ளே போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லை, அது தனியாகவே போகும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தா 88ஆம் பாதம். 88ஆம் பாதம் வைநாசிக நட்சத்திரம் சொல்லுவோம். பொதுவாக நம்ம வந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். ஆனால் 22வது நட்சத்திரமாக இருந்தாலும் வைநாசிக தோஷம் 88வது பாதமாக இருந்தால் தான் கடுமையான வைநாசிக தோஷம். அந்த 88ஆம் பாதத்து இல்லைன்னா அது வைநாசிக தோஷமாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஓகேங்களா? பெரிய அளவு பாதிப்பு தருவதில்லை. அது 88ஆம் பாதத்தில் கோச்சாரங்கள் வரும்பொழுதும் அந்த பிரச்சனைகளை கொடுக்கிறது. கணவன் மனைக்குள்ள கட்டாயம் பிரச்சனை கொடுக்கிறது. அப்போ இரு ஜாதக இணங்கைகள் பார்க்கும்போது இரண்டு ஜாதகத்தை நம்ம இணைக்கும் பொழுது ஒரு கிரகத்திற்கு இன்னொரு கிரகம் 8ஆக இருக்கக்கூடிய தன்மை. இப்போ நம்ம சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா 6 8 எங்கெங்கே கிரகங்கள் 6 8 வருதுங்கிறது கால்குலேஷன் போட்டு ரெட்டில் கொடுத்துருவோம். அப்போ இது எல்லாம் நம்மளுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இவனுடைய சூரியனுக்கு அவனுடைய சூரியன் சப்போர்ட் பண்ணுவா பண்ணாதா, இவனுடைய சூரியனுக்கு அவனுடைய சந்திரன் சப்போர்ட் பண்ணுவாங்கிறது ஒரு கிரகத்தின் இன்னொரு கிரகம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இணைகிறது, எப்படி பிரச்சனை கொடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அழகாக ரெட் லைன் போட்டு சாஃப்ட்வேரில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது 6 8 அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக நினைப்போம். அது குறிப்பாக 64ஆம் பாதத்தில் இருந்தால் தான் கண்டிப்பாக பிரச்சனை. அதே மாதிரி 10ஆம் இடம் தான் நம்ம வந்து வைநாசிக தோஷம் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அந்த வைநாசிக தோஷம்னா தனுசு மண்டலம், மேச மண்டலம், சிம்ம மண்டலம் படிப்போம்ல, இதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் வைநாசிக தோஷ நட்சத்திரங்களாக வரும். இப்போ மேச மண்டலம் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது? கேதுவுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அப்போ கேது நட்சத்திரங்களுக்காரர்களுக்கு சந்திரன் நட்சத்திரம் தான் வைநாசிக நட்சத்திரமாக வருகிறது. சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு குருவுடைய நட்சத்திரம் தான் வைநாசிகமாக வரும். இது மாதிரி அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களே அவங்களுக்கு எடுக்கக்கூடியவங்களாக மாறுவாங்க. அப்போ நவாம்ச மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையாக ஆப்போசிட்டாக வேலை செய்யும், நேரடியாக செய்யாது, மறைமுகமாக மாற்றி வேலை செய்யும்.
ஆனால் யோகி அவயோகி எடுக்கும்போது மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இணை கிரகங்கள் யோகியாக வேலை செய்யணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நவாம்சத்தில் பொறுத்த வரைக்கும் இணை நட்சத்திரங்கள் அதோட செட்டு இருக்கக்கூடிய மண்டலத்துக்கு நட்சத்திரங்கள் கடுமையான தோஷத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக மாறுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவயோகி தான் ஒரு ஜாதகத்தை நல்லது பண்ணும். அவயோகி காரத்தை எடுத்தால் மட்டும்தான் கர்மா குறையும். அப்போ கர்ணநாதனே வரும் பொழுது அவயோகத்தின் தன்மை பாதியாக குறைகின்றன. கரணமே காரியசக்தி. அப்போ அவயோகி தொழிலை எவன் அந்த யோகியாக வரும்போது அந்த தொழிலை செஞ்சானா அவன் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ஆனால் பின்னாடி அந்த என்னைக்கு வீழ்ச்சி ஆகுதோ அப்போ நீங்கள் ரிவேர்ஸ் ஆயிக்கணும். இப்போ ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த தொழில் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு காலகட்டத்தில் வீழ்ச்சி அடையும். அப்போ அவயோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு நினச்சிக்கிட்டு கரணத்துலேருந்து வெளியே வருவதற்கான தன்மைகள் நீங்கள் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா சனி அவயோகி, ஆனால் கரணநாதனே சனி தான். ஓகேங்களா? அப்போ சனியின் காரக ரீதியான தொழில்கள் தான் கிட்டத்தட்ட 22 வருடங்களாக செஞ்சேன். ஒரு காலகட்டங்கள் என்னைக்கு லாஸ் ஆகுதோ, என்னைக்கு பிரச்சனை வருதோ அன்னிலேருந்து தொழிலேருந்து வெளியே வந்தாச்சு. இப்போ அடுத்த கட்டத்தில் இருந்தபோது நம்ம என்னைக்கு டல் அடிக்குதோ, என்னைக்கு பிரச்சனை வருதோ அப்போ அவயோகம் வேலை செய்ய ஆரம்பிக்குது ஜாதகத்தில் அப்படிங்கிற விஷயம். அவயோகம் எப்பயுமே வேலை செய்ய நினைக்காதீங்க. ஒரு சமயத்தில் முதலிலே வேலை செய்யும், ஒரு கர்மாவுக்கு மத்திய பகுதியில் வேலை செய்யும், ஒரு கர்மாவுக்கு பிற்பகுதியில் வேலை செய்யும். அப்போ எந்த காலகட்டங்களில் வேலை செய்கிறதுங்கிறது நீங்கள் ஆய்வு பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த காரகம் என்றைக்கு டல் அடிக்குதோ அன்றைக்கி நீங்கள் வெளியே வந்துடணும். கருணாநாதர் கோயிலுக்கு தாராளமாக போகலாம். அவயோகி கோயிலுக்கும் போகலாம். அவயோகி கோயிலுக்கு போகும்போது அவயோகம் பெருசாக பாதிப்பாராது. கருணாநாதர் கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க. கருணாநாதர் கோயில் கட்டாயம் போகணும், அதில் ஒரு பிரச்சனை இல்லை, போகலாம். ஐயா அப்படி வராது. இப்போ ஒரு திசையில் சில புத்திகள் காலப்பகை திசை, சூரிய திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை சூரிய புத்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கலாமா? சூரிய சுக்கிர புத்தி ஒரு வருஷம் இருக்குமா? அந்த ஒரு வருஷத்தில் வராங்கன்னா அந்த ஒரு வருஷம் தள்ளி போடுங்க, அடுத்த புத்திகளை பண்ண சொல்லுங்கள். புரியுதுங்களா? இது மாதிரி சனி திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் சனி புத்தி. இப்போ இந்த காலங்களில் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பை பார்க்கலாம். ஒரு வருஷம் தள்ளி போடுறதா ஒன்றும் தவறாக போகிறதில்ல, தள்ளி போடலாம். அந்த சமயத்தில் செய்யக்கூடிய நிச்சயங்களோ அந்த திருமணங்களோ நிறைய ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி காலப்பகை இருக்கும்போதும் காலப்பகை எப்போ வேலை செய்யும், நம்ம நிறைய பேர் காலப்பகைன்னு சொல்லும்போது நிறைய தவறு பண்ணிடுவோம். முகூர்த்தம் குறிக்கிறத தப்பு பண்ணுவோம். இந்த காலப்பகையில் இருக்கும்போது முகூர்த்தம் குறிக்கும்போது நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா காலப்பகை நட்சத்திரத்தை குறிப்பான். இப்போ சூரிய திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை சூரிய புத்தி, இதுதானே வருதும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்குது, சூரியன் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. இப்போ சுக்கிரனுடைய வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கா அப்படிங்கிறது பார்த்துக்கணும். இப்போ செவ்வாய் திசை சனி புத்தி, சனி திசை செவ்வாய் புத்தி. இப்போ இந்த அமைப்பில் எடுத்துக்கோங்க. அப்போ சனியின் வீட்டில் செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டம் இருக்கும். ஆனால் அங்கே தான் கல்யாண முகூர்த்தம் வைப்பான்.
அப்போ காலப்பகை இருக்கும்போது காலப்பகை ராசியில் காலப்பகை கொடுக்கக்கூடிய புத்தியினுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளை குறிக்கக்கூடாது. காலப்பகை அப்போ தான் வேலை செய்யும். அப்போ அந்த செவ்வாய் சனியின் வீட்டில் செவ்வாய் நட்சத்திரம் எப்பொழுதெல்லாம் கோச்சாரத்தில் வருகிறதோ, சந்திரன் வருகிறதோ, அந்த 2.25 நாள் அந்த ஒரு நாள் தான் அவனுக்கு வேலையே செய்யும் காலப்பகை. மற்ற நாள் செய்யாது. நம்ம எப்பயுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. காலப்பகை நடக்கும்போது இப்போ சனி செவ்வாய் புத்தி அப்படின்னா செவ்வாய் வீட்டில் சனி கோச்சாரத்தில் வரும் பொழுதும் சனியின் வீட்டில் செவ்வாய் கோச்சாரத்தில் வரும் பொழுது தான் காலப்பகை வேலை செய்கிறது. ஓகேங்களா? சனி வீட்டில் உள்ள செவ்வாய் நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போதும் இந்த இடத்துல தான் வேலை செய்யும், மற்ற சமயத்தில் வேலை செய்யாது. அப்போ எல்லா சமயம் வேலை செய்யுமான்னு நினைக்கக்கூடாது. கோச்சாரத்திலையும் காலப்பகையாக இருந்து தசாபுத்தியும் காலப்பகையாக இருந்து அப்போது குறிக்கக்கூடிய முகூர்த்த லக்னம் காலப்பகை நட்சத்திரத்திலே கொடுத்துருவோம். அப்போ தான் வேலை கடுமையாக செய்யும். கண்டிப்பாக அப்போ உனக்கு காலப்பகை இருக்குதுன்னா, ஆனால் அவன் கொடுத்த நூறுத்தனுக்கு தாராபலம் அதுதான் நல்லா வருதுன்னு சொல்லுவான். அப்போ நம்ம கொடுத்துடக்கூடாது, அந்த நட்சத்திரமே கெடுக்கும். இப்போ இந்த அவிட்டம் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லுவோம். ஆனால் நிறைய பேருக்கு என்னென்னா அவிட்டம் வந்து இணைக்கக்கூடிய நட்சத்திரம், தாம்பத்தியத்திற்கு முதன்மை நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். நிறைய நம்ம சுவாதி நம்ம எடுப்பேன். ஆனால் சுவாதிங்கிறத விட நீங்கள் அவிட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா 9 10 தொடர்பு 10 நாளும் 10 11 தொடர்பு. ஏன்னா கும்பம்ங்கிறது சனியுடைய மூலத்திரிகான வீடு, கர்மகாரனுடைய சனியுடைய மூலத்திரிகானோட கும்பம், கர்மகாரனுடைய வீடு 10ஆம் இடம் வந்து மகரம். இந்த ரெண்டையும் இணைக்கிறது அவிட்டம். அவிட்டம் எத்தனாவது நட்சத்திரம்? 23வது நட்சத்திரம். ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கும் 23 குரோமோசோங்கள் இணையும் பொழுதுதான் குழந்தை பாக்கியம் உருவாகிறது. அப்போ குரோமோசோம் கொடுக்கக்கூடிய வீரியகாரணம் அவிட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தர் தாம்பத்திய சுகம் வைக்கும்போது குரோமோசோம் ப்ராப்ளம் வருவதில்லை அப்படின்னு நான் அனுபவத்தை பார்க்குறேன். உத்தரவாகி இல்லாத முதல்ல அவிட்டத்தில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முதல்ல சொல்வேன். அதன் பிறகு தான் சுவாதியை குறித்து கொடுப்பேன். ஓகேங்களா? ஆனால் அவிட்டம்ங்கிறது அவ்வளோ பெரிய நட்சத்திரம். அவிட்டம் 3ஆம் பாதங்கிறது இன்னும் ரொம்ப சூப்பர். கும்பமாக நல்லா இருக்கும். பணம் சேர்வதற்கு மட்டும் இல்லை, மழலை செல்வம் சேர்வதற்கும் அதுதான் நல்லது. இன்னும் நிறைய மாணவர் பேச இருக்கிறீங்க. என்னுடைய உரை இதோடு நிறுத்திக்கிறேன். இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.